வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் 4000 திவ்ய பிரபந்தம் பற்றி தெரியாத விஷயங்களை இதில் தெரிஞ்சிக்க போகிறோம். 4000 திவ்ய பிரபந்தம் பெருமானை குறித்து பாடப்பட்ட பக்தி பாடல்களின் தொகுப்பு. வைணவ சமயத்தின் ஓர் ஆதாரமாகவும் தமிழ் மறையாகவும் இது கொண்டாடப்படுகிறது. கிபி 6ஆம் நூற்றாண்டு முதல் 9ஆம் நூற்றாண்டுக்குள் வைணவ சமய ஆழ்வார்கள் பன்னிருவர்களினால் பாடப்பட்ட பாடல்களை 10ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த நாதமுனிகள் என்பவரால் தொகுக்கப்பட்டது. பின்னர் வந்த மணவாள மாமுனிவர் நாதமுனிகள் தொகுத்த ஆழ்வார்களின் பிரபந்தத்தோடு திருவரங்கத்து அமுதனார் செய்த ராமானுஜ நூற்றந்தாதியையும் சேர்த்து 4000 திவ்ய பிரபந்தம் என அழைக்கும்படி அருளினார்கள். இதனுடைய வேறு பெயர்கள் இதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்ற தமிழ்மறை, ஐந்தாவது வேதம், திராவிட வேதம், திராவிட பிரபந்தம். இந்த 4000 திவ்ய பிரபந்தத்தை 4 பிரிவாக பிரித்து வச்சுருக்காங்கன்னு அங்கே படித்தோம். அதில் முதலாயிரம் வந்து 947 பாடல்கள், பெரிய திருமொழி வந்து 1134 பாடல்கள், திருவாய்மொழி வந்து 1102 பாடல்கள், இயற்பா வந்து 817 பாடல்களை உடையது. தாய்லாந்து மன்னரின் விழாவில் திருவெம்பாவை திருப்பாவை பாடல்களை தாய்மொழியில் எழுதி வைத்து பாடுகின்றாங்க. பொய்கை ஆழ்வார் முதல் திருவந்தாதி, பூதத்தாழ்வார் இரண்டாம் திருவந்தாதி, பேயாழ்வார் மூன்றாம் திருவந்தாதி, திருமழிசை ஆழ்வார் நான்முகன் என்று சொல்லக்கூடிய நான்காம் திருவந்தாதி மற்றும் திருச்சந்த விருத்தம். நம்மாழ்வார் வந்து திருவிருத்தமும் திருவாசிரியமும் பெரிய திருவந்தாதி திருவாய்மொழி 4 நூல்கள் பாடியிருக்காரு. குலசேகர ஆழ்வார் வந்து பெருமாள் திருமொழி, தொண்டரடி பொடியாழ்வார் வந்து திருமாலை திருப்பள்ளி எழுச்சி 2 நூல்கள், பெரிய ஆழ்வார் வந்து திருப்பல்லாண்டு பெரியாழ்வார் திருமொழி 2 நூல்கள், ஆண்டாள் வந்து நாச்சியார் திருமொழியும் திருப்பாவையும், திருப்பாணாழ்வார் வந்து அமலனாதி பிரான்னு சொல்லக்கூடிய பாடல், திருமங்கை ஆழ்வார் பெரிய திருமொழி திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம், திருவெழு கூற்றிருக்கை, சிறிய திருமடல், பெரிய திருமடல், மொத்தம் 5 நூல்கள் திருமங்கை ஆழ்வார். மதுரகவி ஆழ்வார் வந்து கண்ணினுன் சிறுதாம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய திருப்பதிகம். இந்த 4000 திவ்ய பிரபந்தத்தில் மொத்தம் 4000 பாடல்கள். அதில் 1100 பாடல்களை வந்து நம்மாழ்வார் பாடியிருக்காரு. பாசுரங்களின் மொத்த எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3892. இதில் பின்னர் சேர்க்கப்பட்டதுன்னு சொன்னோம்ல, அந்த பின்னர் சேர்க்கப்பட்ட ராமானுஜர் நூற்றந்தாதியிலிருந்து மொத்தம் 108 பாசுரங்கள். முதல் ஆயிரத்தில் பெரியாழ்வார், ஆண்டாள், குலசேகர ஆழ்வார், திருமழிசை ஆழ்வார், தொண்டரடி பொடியாழ்வார், திருப்பாணாழ்வார், மதுரகவி ஆழ்வார் பாடல்கள் மட்டும் இருக்குது. அதாவது ரெண்டாவது ஆயிரத்தில் பார்த்தீங்கன்னா திருமங்கை ஆழ்வார் பாடல்கள் மட்டும்தான் இருக்குது. மூன்றாவது ஆயிரத்தில் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசை ஆழ்வார், திருவரங்கத்தமுதனார் பாடல்கள் இருக்குது. நாலாவது ஆயிரத்தில் நம்மாழ்வார் பாடல்கள் மட்டும்தான் இருக்குது. நன்றி.